Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரர் ஹரிஹரன் அவர்களுக்கு தாயாருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, காதுலேருந்து பிளட் வருது. இது எவ்வளோ பெரிய சீரியஸான பிரச்சனை நமக்கெல்லாம் தெரியும். ஒரு நிமிஷம் அரண்டு தான் போயிட்டாங்க. அதன் பிறகு பாபாவிடம் வேண்டுதல் வைத்தார்கள், டாக்டரிடம் சென்றார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார். இவங்களுக்கு முன்னாடி பாபா அங்கே போய் நின்ட்டார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து பிரான்ஸை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். வெட்டிங் ரிங் வந்து குளிக்கும்போது பாத்ரூமில் பாத் டப்புக்குள்ளே விழுந்திருக்கு. அப்படி இந்த தண்ணி ஃபோர்ஸில் அடிச்சுட்டு அந்த ட்ரைனேஜுக்குள்ளே போயிடுச்சு. சகோதரிக்கு ஒரு ராங் சென்டிமெண்ட்டாக இருந்தது. சகோதரி பாபாவிடம் வேண்டினார்கள். கணவர் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, நான் வேறு வாங்கி தரமான்ட்டார். இருந்தாலும் இவங்க பாபாட்ட போய் நின்று, பாபா எனக்கு அந்த ரிங்கு தான் வேணும். பாபா பிரமாதமாக பெற்றுக் கொடுத்தார். ஐந்து விளக்கு பூஜை செய்துட்டு காத்திருந்தாங்க சகோதரி. அற்புதமாக அதே ரிங்கே பெற்றுக் கொடுத்தார். பாபா வந்து பக்தருக்கு உதவுகின்ற ஒரு மாபெரும் தெய்வம் அது. இந்த அற்புதத்தின் மூலமாக ப்ரூவ் பண்ணுறார். அடுத்த சகோதரி தர்ஷினி அவர்கள் ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. இரண்டு வருடமாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் வீட்டில், ஒரு விசா கிடைக்கல, காத்திருக்காங்க. இரண்டு வருடங்களாக பகீரத பிரயத்னம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பிரயத்னம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீட்டில் உள்ளவர்கள். சகோதரி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் வச்சாங்க. நான் ஒரு பூஜை செய்கிறேன், நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், எல்லோரும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணுறீங்களா, நமக்கு விசா கிடச்சிடும் அப்படின்னாங்க. விசா கிடைத்ததா? பாபா அருள் புரிந்தாரா? அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி ராகப்பிரியா அவர்கள் சச்சரிதத்தில் ஒரு நிகழ்வு நமக்கெல்லாம் தெரியும். அந்த நிகழ்வு சொல்கிறேன். அந்த நிகழ்வை நான் இப்போது நிகழ்த்துவேன், எனக்கு அதே அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டும். பாபாட்ட ஒரு மிகப்பெரிய வேண்டுதல். பாபா என்ன செய்தார் அதையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து ஒரு ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் அதை சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். நம்ம அந்த ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று குரு பூர்ணிமா அன்று அற்புதமாக இரண்டு நிகழ்வுகள் நடந்தது. ஒரு நிகழ்வில் நான் பங்கேற்றேன். நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற சத்யநாராயண பூஜையில் நான் பங்கேற்றேன். அந்த நிகழ்வின் தொகுப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். மேக்ஸிமம் டூ டேஸ் த்ரீ டேஸில் கொடுத்துட்றேன் நான். அடுத்து தூப்கேடாவில் நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு அற்புதமான துனி செயல்பட துவங்கி இருக்கிறது. தன்னுடைய அருளை வாரி வழங்க ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அந்த தொகுப்பும் உங்களுக்கு கூடிய விரைவில் கொடுக்க இருக்கிறோம். இந்த இரண்டு நிகழ்ச்சியும் கூடிய விரைவில் நம்ம கோபுரம் டிவியில் ஒளிபரப்பாகும் அப்படிங்கிறத நான் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் பிரமாதமான அற்புதம். சகோதரர் ஹரிஹரன் அவர்கள் பதட்டமாக தான் பேசினார். அண்ணா, பாபா வந்து அற்புத மழையை பொழிந்தார்ண்ணா எங்கள் அம்மாவுக்கு என்னார். சொல்லுங்க ஜி அப்படின்னு. அம்மா காலையில் கிளம்புறாங்க. அம்மா ரயில்வேல ஒர்க் பண்ணுறாங்க. அம்மா கிளம்புறாங்க, தம்பியும் கிளம்புறாரு. அம்மாவின் காதை எதேச்சையாக கவனித்த ஹரிஹரன் மிரண்டுட்டார். காதுலேருந்து பிளட் வருது. இது எவ்வளோ பெரிய சீரியஸ் ப்ராப்ளங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு நிமிஷம் அரண்டுட்டார். உடனே காட்டன் எடுத்தார், தொடச்சார். மீண்டும் அங்கேருந்து அப்படியே வெட்டாகுது. அப்படியே ரொம்ப பயந்துட்டார். அம்மாவை நேராக கூட்டிகிட்டு பாபாட்ட வந்தார். உதி எடுத்தார், அம்மா நெத்தியில் வச்சு விட்டார். அம்மா, நம்ம இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம். அம்மா அதை சீரியஸாக எடுத்துக்கல. அம்மா, நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது, இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். நானும் சொல்லுவேன், நீங்களும் சொல்லணும், ரெண்டு பேரும் சொல்லிகிட்டே இருப்போம். டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற வரைக்கும் சொல்கிறோம். வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஆட்டோ புக் பண்ணார். மனதிற்குள்ளே வேண்டிக்கிறார், பாபா நான் இப்போ ஆட்டோவில் போகிறேன், நீங்கள் எதிர்க்க எங்கேயாவது உங்கள் தரிசனம் கிடைக்கணும். அப்படி கிடச்சிருச்சுன்னா அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். நம்ம எல்லாருமே இதை வேண்டிக்கிறோம் இல்லையா? ஆட்டோவில் ஏறுனாங்க, போயிட்டே இருக்காங்க. வழியெல்லாம் ஆவலோடு பார்த்து கொண்டே வருகிறார் ஹரிஹரன். எங்கேயுமே பாபாவின் தரிசனம் கிடைக்கல. ஒரு கார்லேயோ பஸ்லேயோ இல்லை கடையிலையோ எங்கேயாவது வரணும்னு ஆசைப்பட்டார். எங்கேயுமே வரல. ஹாஸ்பிட்டலே வந்துருச்சு. பெரம்பூர் ரயில்வே ஹாஸ்பிட்டலுக்கிட்டே வந்தாச்சு. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தாச்சு. இது வரைக்கும் வரல. மனது பாரமாகவே இருந்தது. ஆட்டோ நிற்கிது. இவங்க ஆட்டோ ஓவர்டேக் பண்ணி ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த ஆட்டோவில் கைகளை அப்படி ஆசீர்வாதம் பண்ணி பாபா காட்டுறாரு. சகோதரருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அம்மா உங்களுக்கு ஒன்றுமே இல்லைம்மா, பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டார், வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிவிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனால் காதில் ரத்தம் வருதுங்களா, இன்றைக்கி இஎன்டி வர மாட்டாருங்களே, இன்றைக்கி இஎன்டியோட கன்சல்டன்ட் கிடையாது இன்றைக்கி அப்படின்னா இவர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டார். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் எவ்வளோ சீரியஸான விஷயம் சொல்கிறேன் இப்படி சொல்கிறீங்களேன்னு. ஒன்றுமே இல்லை, இது நியூ ஹாஸ்பிட்டல், ஓல்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது தெரியும் உங்களுக்கு, அங்கே போங்க, அங்கே சர்ஜன்ஸ் இருப்பாங்க, டைரெக்டாக நீங்களே பார்த்துருங்க அப்படின்னாங்க. அம்மாவை கூட்டிகிட்டு உடனே போகிறார். பாபா எதற்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னார், பிரமாதப்படுத்துகிறார். வாங்க நேராக போனாங்க. சர்ஜன்ஸ் இருந்தாங்க, எல்லா செக்கப் பண்ணாங்க, பிபி சுகர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க. லைட்லாம் அடித்து பார்த்தா டாக்டர், பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, கவலைப்படாதீங்க டாக்டர் சொன்னது. சகோதரருக்கு மிகப்பெரிய நிம்மதி. பாபாவுக்கு அங்கிருந்தே நன்றி சொல்கிறார். பாபா நன்றி பாபா, நன்றி பாபா, நன்றி பாபான்னு சொல்கிறார். உண்மையிலே ரத்தம் வந்தது வந்து ஒரு சீரியஸான விஷயந்தான். ஆனால் அம்மாவுக்கு அது இல்லை. ஒரு சின்ன கட்டி மாதிரி இருக்குது, அதுலேருந்து வந்திருக்கு. நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நான் ட்ராப்ஸ் எழுதி தரேன், மாத்திரை எழுதி தரேன், வாங்கிக்கோங்க, அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துட்டாரு. அம்மா வெளியில் வரும்போது சொன்னாங்க, வெளியில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது, நான் அம்மனை நான் கும்பிட்டுட்டு அம்மாவுக்கு thanks சொல்லிட்டு வரேன், நீ மாத்திரையை வாங்கிட்டு வரையா அப்படின்னு ஹரிஹரன்ட்ட கேட்டாங்க. சரிம்மா, நீங்கள் அந்த அம்மன் கோயிலில் நில்லுங்க, நான் வந்துடுறேன்னாரு. அம்மன் கோயிலுக்கு போன அம்மாவுக்கு அப்படியே கண்கள்லேருந்து கண்ணீர் கொட்டுது. உடனே பையனுக்கு ஃபோன் பண்ணாங்க, ஹரி எங்கே இருக்க? அம்மா நான் மாத்திரை வாங்க போகிறேன், அதை வாங்கி முடிச்சுட்டேன் வந்துடுறேம்மான்னு. நீ உடனே ஓடிவா, பாபா ஒரு பெரிய அற்புதம் பண்ணியிருக்கார், ஓடிவா அப்படின்னாங்க. ஓடி வந்தார் ஹரிஹரன். அவரும் வந்து பார்க்குறாரு. அவருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்னன்னு பார்த்தா, அது வரைக்கும் அந்த அம்மன் கோயிலில் பாபா விக்கிரகம் கிடையாதான். இன்றைக்கி இவங்க போகிறாங்க இல்லையா, புத்தம் புதுசாக ஜம்முன்னு இருக்கார் பாபா. உங்களுக்கு முன்னாடி நான் அங்கே தான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேங்கிற மாதிரி ஜம்முன்னு உட்காந்துருக்கார். எதற்காக புது ஹாஸ்பிட்டல்லேருந்து பழைய ஹாஸ்பிட்டலுக்கு அமிச்சாங்க இப்போ புரியுதா? இந்த பழைய ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் தான் அந்த அம்மன் கோவில் இருக்குது, அங்கே தான் வந்து உட்காந்துருக்கார். நீ இங்கே வா, உனக்கு ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சதுன்னா, எனக்கு கோபுரம் டிவியில் சொல்லணும்னு ஆசை. அம்மா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆட்டோவில் வரும்போது நான் அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கேன். எங்கள் அம்மா டக்குன்னு திரும்பி இதை நீ கோபுரம் டிவியில் சொல்லுங்கிறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னா, பாபா இந்த நிகழ்த்திய அற்புதத்தை நீங்கள் சொல்லுங்கண்ணா. நம்பிக்கையோடு அந்த மந்திரத்தை சொல்லும்போது பாபா அற்புதம் நிகழ்த்துகிறார். உண்மை, சத்தியம். பாபாவின் மந்திரங்களெல்லாம் நம்ம கூட பேசும். பாபாவின் மந்திரங்கள் நமக்கும் பாபாவுக்கும் ஒரு பாலமாக செயல்படும். நான் சொல்லிகிட்டே இருக்கேன் ஒரு ஒரு வாட்டியும், மறக்கவே கூடாது. எந்த இக்கட்டிலும் உடனே ஞாபகம் வர வேண்டிய மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். உடனே சொல்லணும். தம்பி உடனே முடிவெடுத்தார் பாருங்க. அதே மாதிரி இம்மீடியட் டிசிஷன் எடுத்த ஒரு சகோதரிக்கு பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார். பிரான்ஸை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்கள் திருமணமாகி ஸ்ரீலங்காலேருந்து பிரான்ஸ் போயிருக்காங்க. சகோதரி குளிச்சிட்ருக்காங்க. கையிலேருந்து ரிங் நழுவி பாத் டப்பில் விழுந்துருச்சு. ஐயோ இங்கே விழுந்துருச்சேன்னு நினைக்கும் போதே தண்ணி அடிச்சிட்டு போச்சு, அந்த ட்ரைனேஜ் டியூப்புக்குள்ளே போயிடுச்சு. அது வழியாக போய் எங்கே போய் மாட்டிக்கிட்டு இருக்கோ தெரியல, ஒன்றும் தெரியல. சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. டக்குன்னு வெளியில் ஓடி வந்தாங்க. கணவர்கிட்ட சொல்லி அழுதாங்க, எங்கே இந்த மாதிரி ரிங்கு வெட்டிங் ரிங் விழுந்துருச்சுங்க. ஏம்மா அதை பற்றி ஒரி பண்ணிக்கிற, ராங் சென்டிமெண்ட்லாம் பார்க்காத, நான் உனக்கு புதுசு வாங்கி தரேன் அப்படின்னாரு. சகோதரி நேராக பாபாட்ட போனாங்க. பாபா எனக்கு அந்த ரிங்கு தான் வேணும், என் கணவர் முதல் முதலாக எனக்கு போட்டுவிட்ட அந்த ரிங்கு எனக்கு நிச்சயமாக வேண்டும், நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். நான் ஐந்து விளக்கு பூஜை செய்வேன், எதற்காகவே செய்வேன், நீங்கள் அதை பெற்றுக் கொடுக்கணும். பாபாட்ட சொல்லிவிட்டு சகோதரி ஐந்து விளக்கு பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு நாள் வெற்றிகரமாக முடிச்சாச்சு. எந்த நிகழ்வும் எதுவுமே மூவ் ஆகலை. சகோதரி பாபாட்ட வேண்டிக்கிட்டே இருக்காங்க, பாபா எனக்கு அந்த ரிங்கு தான் வேணும், நீங்கள் பெற்றுக் கொடுக்கணும், எனக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு வரணும் அப்படின்னு சகோதரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் மூன்று நாள் போயிடுச்சு, எட்டு நாள் ஆயிடுச்சு. கீழ் வீட்டுக்காரங்க மேலே ஏறி வராங்க. அம்மா ஒரு நிமிஷம், என்ன உங்கள் பாத்ரூம்லேருந்து தண்ணி லீக் ஆகுது, அது கொஞ்சம் சரி பண்ணுங்கள் நீங்கள். அந்த வீட்டு இன்சார்ஜ் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொன்னாங்க, நான் நாளைக்கே கூட்டிகிட்டு வரேன் ஆளுன்னு சொல்லிட்டு ஆளை கூப்பிட்டு வந்துட்டார். வந்து மேலே இடிக்க ஆரம்பித்தாங்க. மேலெல்லாம் இடித்தாங்க. சகோதரிக்கு ஒரு ஞாபகம், இங்கே தானே விழுந்தது, ஒருவேளை அங்கே இருந்தால் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த இன்சார்ஜ் கூப்பிட்டாங்க. ஒரு ரிங்கு கீழே விழுந்துருச்சு, அங்கே தான் இருக்குமான்னு கொஞ்சம் பார்க்க சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. ரெண்டு தான் தோண்டியிருப்பாங்க, மினு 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 நிற்கிது அங்கே ரிங்கு. சகோதரிக்கு கண்கள் கண்ணீர். அந்த ரிங்கை வாங்கிக்கிட்டாங்க, கழுவுனாங்க, கையில் போட்டுக்கிட்டாங்க. ஓடி போய் பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய நன்றி. பாபா, இந்த ரிங்குக்காக நீங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க பாபா, பிரமாதமாக கீழே ஒரு லீக் வர வச்சு, இது மேலே உடைக்க வச்சு ரிங்கை சகோதரிக்கு பெற்றுக் கொடுத்தார் பாபா. அதாவது பக்தனின் மனம் சஞ்சலப்பட்டால் பாபா எந்த எண்டு வேணால் போவார்ன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அந்த கேர்ள் வந்து மனசு அப்படி வருத்தப்பட்டாங்க இல்லையா, ஒரு புது மணப்பெண் அவங்க. பாபா பார்த்தாரு, உனக்கு எதுவுமே வராது, கவலைப்படாத, நான் உனக்கு பெற்றுக் கொடுக்கிறேன், அதே ரிங்கை பெற்றுக் கொடுக்கிறேன். பெற்றுக் கொடுத்தார் பாபா. இது பக்திக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், உண்மை, சத்தியம். நான் யாரையும் உங்களை டெஸ்டெல்லாம் பண்ண சொல்லல. உங்களுக்கு இது போன்ற நிகழ்வு நடந்தால் பாபாவிடம் சொல்லுங்கள், நம்ம அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். ஒரு சின்ன குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி அடம் பிடிக்க வேண்டியதான். பாபா எனக்கு இது முடிச்சு கொடுங்க பாபா, கண்டிப்பாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் பாபா பிரமாதமாக முடிச்சு கொடுப்பார். பாருங்கள், அப்படி ஒரு நிகழ்வு ஸ்ரீலங்காவில் நடந்தது. இரண்டு வருடங்களாக அந்த குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் போயிட்டுருக்கு. ஒரு விசாவுக்காக அந்த வீட்டின் மகள், கணவரின் தங்கை, மிகப்பெரிய போராட்டம் போராடிட்டு இருக்காங்க. என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டாங்க, விசா கிடைக்கவே மாட்டேங்குது அவங்களுக்கு அந்த கண்ட்ரிக்கு. என்ன பண்ணுறதே தெரில. சகோதரி தர்ஷினி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் உட்கார வச்சு பேசினாங்க. ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது, நான் செய்கிறேன், நீங்கள்லாம் கோஆப்ரேட் பண்ணுறீங்களா? இல்லை இது நடக்காது, எதுக்கு தேவையில்லாமல் இந்த முயற்சியெல்லாம் பண்ணுறீங்க, நாங்கள் ரெண்டு வருஷமாக போராடிட்டோம், நீங்கள் ரெண்டு வருஷம் போராடினீங்க, எல்லாம் கரெக்டு, பாபா இருக்கார், நான் பண்ணுறேன், ஐந்து விளக்கு பூஜை நான் பண்ணுறேன்.
நீங்கள் எல்லோரும் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நீங்கள் எல்லோரும் சேன் பண்ணணும். ஐந்து நாளும் பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் சேன் பண்ணணும். பண்ணுறீங்களா? சொல்லுங்கள், நிச்சயமாக நடக்கும். மருமகள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்ன உடனே எல்லோரும் முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே பண்ணலாம், நீ பண்ணுமா அப்படின்னாங்க. சகோதரி ஐந்து விளக்கு பூஜை பிரமாதமாக ஆரம்பிக்கிறாங்க. First day, second day, third day, மூணு நாள் முடிச்சாச்சு. மூணு நாள் முடிச்சுட்டு மூணு நாள் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் எந்த ரியாக்ஷனும் இல்லை. குடும்பத்தார் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் எல்லோரும் சேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஷீரடி புரவாசினம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பதினொன்றரை மணிக்கு ஃபோன் வருது கணவரின் தங்கையிடமிருந்து. ஃபோன் எடுத்த கணவர் துள்ளி குதிக்கிறார். தர்ஷினி விசா கிடச்சிருச்சு, சத்தம் போட்டு சொல்கிறார். பாபாவுக்கு thanks பண்ணு அப்படின்னாரு. நான் முதல்ல கோபுரம் டிவிக்கு சொல்லணும், அண்ணாவுக்கு ஃபோன் போடுங்க அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. சகோதரி தர்ஷினியால் பேசவே முடியல, சந்தோஷத்தின் உச்சியில் இருக்காங்க அவங்க. அண்ணா அண்ணாங்கிறாங்க, பேச்சே வரல அவங்களுக்கு. கண்கள்லேருந்து கண்ணீர் கொட்டுது அவங்களுக்கு. அண்ணா பாபா பிரமாதமான அற்புதம் பண்ணிட்டாருன்னா என்னால் சொல்ல முடியலண்ணா, மன்னிச்சுக்குங்கண்ணா, நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்னாங்க. அம்மா நீங்கள் முதல்ல ஆசுவாசப்படுத்திக்குங்க, அப்புறம் தம்பி கூப்பிட்டு தங்கச்சிக்கு தண்ணி கொடுங்க. அவங்க ரொம்ப அதாவது அவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அந்த சகோதரர் தண்ணி கொடுத்துட்டு அப்புறம் ஃபோனை வச்சுட்டு எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. இந்த வாய்ஸ் மெசேஜில் தான் இது அத்தனை விஷயத்தையும் சொன்னாங்க. பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். இரண்டு வருடங்களாக நடந்த போராட்டம், விசா கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம். சகோதரி நம்பினாங்க இல்லையா, இந்த ஐந்து விளக்கு பூஜையும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் நான் சொன்னால் நடக்கும், பாபா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சகோதரி நம்பினாங்க பாருங்க. அதை எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணார் பாருங்க பாபா. அதுதான் பாபா. அதுக்கப்புறம் சகோதரி நன்றி சொல்லும் விதமாக மீதி ரெண்டு நாள் முடிச்சேன்னா பிரமாதமாக. குடும்பத்துள்ள அத்தனை பேரும் இன்வால்வ் ஆகிட்டாங்கண்ணா. இப்போ எங்கள் ஃபேமிலியில் என்ன பிரச்சனைனாலும் உடனே என்கிட்ட தான் வராங்க. ஒரு அஞ்சு விளக்கு பூஜை பண்ணு, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நாங்கள்லாம் சொல்கிறோங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துருச்சுண்ணா. பாபா என் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சதுண்ணா அப்படின்னாங்க. அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். பாபா ஆசீர்வாதம் பண்ணுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா பிரமாதப்படுத்துவார் நமக்கு. அதுதான் பாபா. சச்சரிதம் படிக்கிறோம், அதில் எக்கச்சக்கமான அற்புதங்கள் நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். இதெல்லாம் இப்படிலாம் கூட நடக்குமாலாம் யோசிச்சிருப்போம் சில ஒரு சில நிகழ்வு இல்லைங்களா. நம்முடைய நிகழ்ச்சியில கூட சிலதெல்லாம் எங்கிட்ட சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அண்ணா இதெல்லாம் நடந்ததானா அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை சத்தியம், எல்லாம் பிரமாதமாக நடக்கும். சச்சரித காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை இப்போ நடத்தியிருக்காங்க ஒரு சகோதரி. ரிசல்ட்டு அதே ரிசல்ட்டு, சச்சரித காலத்தில் என்ன ரிசல்ட்டு கொடுத்தாரோ அதே ரிசல்ட்டு. பாபாட்ட வந்து அப்போ ஒன்று இப்போ ஒன்றுலாம் கிடையாது.
எல்லோரும் ஒன்று தான் அவர்கிட்ட, எல்லாரும் சரிசமம், அப்படி ஈக்குவலாக தான் வச்சுருப்பார். வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். உண்மையில் சிலிர்த்துட்டு நான், பிரமாதமான அற்புதம். சகோதரி ராகப்பிரியா அவர்கள் பெங்களூரில் இருக்காங்க. கணவர் பணி நிமித்தமாக சென்னை வருகிறார். கார்லேயே வந்துடுறம்மா நான் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே போகிறார். சென்னை வந்தாச்சு. வந்த உடனே பார்த்தா முதுகில் பயங்கரமான வலி. உடனே சகோதரிக்கு ஃபோன் பண்ணார். அம்மா முதுகு பயங்கரமாக வலிக்குது, என்ன பண்ணுறது தெரிலன்னு. ஏங்க அந்த பெயின் கில்லர் நான் சொல்கிறேன், அது போட்டுக்கிறீங்களா, பெயின் கில்லர் தடவிக்கிறீங்களா, இப்படிலாம் சகோதரி ஃபோனில் கேட்குறாங்க. சரிம்மா எல்லாம் ஓகேம்மா, அஞ்சு மணிக்கு மீட்டிங்மா, டூ ஹவர்ஸ் நான் உட்காரணும் சேரில், எப்படி உட்காந்துருக்க போகிறேன்னு தெரில, செவன் தேர்ட்டி கூட ஆகலாம், அஞ்சுலேருந்து ஏழரை மணி ஆகிடும் அப்படின்னாங்க. சகோதரி சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் மீதி அப்புறம் பார்த்துக்கலாம், உதி வச்சுருக்கீங்களா நெத்தியில் வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. சகோதரர் உதியை நெத்தியில் வச்சுக்கிட்டாரு. அஞ்சு மணிக்கு மீட்டிங் கிளம்பி போயிட்டார். வலிதான் சகோதரர் பேசும்போதே தெரியுதுங்கிறாங்க சகோதரி, அந்த பெயின் வந்து பேச்சில் தெரியுதுன்னா அவ்வளோ அவஸ்தைப்படுறாரு அவர். நான் நேராக பாபாட்ட போனேன். பாபா கணவர் மீட்டிங்க்கு போயிட்டார், இரண்டரை மணி நேரம் உட்காரணும், நீங்கள் தான் துணை இருக்கணும். நான் இப்போ ஒரு நிகழ்வு செய்ய போகிறேன், சச்சரிதமில் நடந்த ஒரு நிகழ்வை நான் இப்போ நிகழ்த்தி காட்ட போகிறேன். நீங்கள் அப்போ என்ன ரிசல்ட் கொடுத்தீங்களோ அதே ரிசல்ட்டு கொடுக்கணும். உதி மகிமை எபிசோடில் நானா சந்தோர்கர்ட்ட ஒருத்தர் வந்து உதி கேட்பார், ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பிளேக் வியாதின்ட்டு. அவர் மண்ணை எடுத்து, பாபா இதை நான் உதியாக பாவிக்கிறேன், இந்த உதியை என் மனைவியின் நெற்றியில் இட்டு விடுகிறேன், அந்த குழந்தைக்கு சரியாக போகணுன்னு வேண்டி பாரு, நீங்கள் சரி பண்ணி கொடுத்தீங்க. அதே போல் என் கணவருக்காக இங்கே நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன். ஒரு கிளாஸில் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு நூற்றி எட்டு முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல போகிறேன். அப்புறம் அந்த உதி கலந்த தண்ணியை நான் தான் குடிக்கப் போகிறேன். அங்கே என் கணவருக்கு சரியாக போகணும், நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். சகோதரி வந்து கண்களில் கண்ணீரோடு இந்த பிரார்த்தனையை பாபாட்ட வச்சாங்க. சொல்ல ஆரம்பித்தாங்க. அஞ்சு மணிலேருந்து சொல்கிறாங்க, ஷிரடி பிரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிகிட்டே இருக்காங்க சகோதரி. ஆனால் நூற்றி எட்டு முறை சொல்லி முடித்தேன்னா அந்த உதி கலந்த தண்ணீரை குடித்தேன். கரெக்டாக ஆறரை மணி நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு செவன் தேர்ட்டி ஆச்சு, கணவர்கிட்டேருந்து ஃபோன். இப்போ அவருக்கு அந்த பெயினோட ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு பாருங்க, அது இல்லை, ஜாலியாக ரிலாக்ஸாக பேசுகிறார். நான் சொன்னேன், எங்கள் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சுதானே? பிரமாதமாக முடிஞ்சதுமா. வலி அப்படின்னேன். வலி வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே சரியாக போயிடுச்சுமா. எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னேன். இல்லை, நான் லேப்டாப் பார்த்துக்கிட்டே தான் உங்கள்கிட்ட மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும், திடீர்னு என் முதுகில் ஒரு ரிலீஃப் வந்தது, வலி அப்போ போயிடுச்சு, அதுக்கப்புறம் வலி இல்லை எனக்கு. சகோதரி செஞ்ச டைம் அதே ஆறரை மணி தான். சரியாக ஆறரை மணிக்கு தான் உதி கலந்த தண்ணி குடிக்கிறாங்க சகோதரி. அதே ஆறரை மணிக்கு கணவரின் வலி குணமாகுது.
பாபா அந்த சச்சரிதத்தில் நிகழ்ந்த நிகழ்வை நடத்தி காட்டினார் பாபா. இருந்தாலும் சகோதரி மனித மனம்தானே, ஒரு சின்ன சந்தேகம், பாபா இதே நிகழ்வு தான் நீங்கள் நடத்துனீங்களா? இப்போ நான் அந்த உதி கலந்த தண்ணி குடிச்சதுனால தான் என் கணவருக்கு சரியாக போச்சா? இது எனக்கு ஒரே ஒரு வாட்டி எனக்கு ப்ரூவ் பண்ணுங்களேன். நான் இப்போ வந்து ஷீரடி லைவ் தர்ஷன் போடுறேன், நீங்கள் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கணும். சகோதரி கேட்குறாங்க, பாபாட்டல்ல கேட்குறாங்க. நேராக போய் சகோதரி ஷீரடி லைவ் ஆன் பண்ணுறாங்க. பாபா ஜம்முன்னு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் உட்காந்துருக்கார். சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ. பாபா நீங்கள் எல்லா காலத்திலையும் நீங்கள் நீங்கள் தான் பாபா. சச்சரித காலத்திலும் நீங்கள் அற்புதம் நிகழ்த்தினீர்கள். இப்போ எங்களோட இருக்கீங்க, சூட்சம் ரூபமாக இருக்கீங்க, இப்போவும் நீங்கள் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். இதை நான் கோபுரம் டிவியில் சொல்லுவேன், அண்ணாவுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அண்ணா, சச்சரித காலத்தில் நடந்த நிகழ்வை இப்போ பாபா நிகழ்த்தி காட்டினார்னா நாங்கள் உண்மை சத்தியம். நம்ம அதானே சொல்லிகிட்டு இருக்கோம், மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நான் சொல்கிற விஷயமே அதானே. பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவர் தானே சொல்கிறார், என்னுடைய கதைகளை கேளுங்கள், ஒரு மாபெரும் புண்ணியம் உங்களுக்கு என்றாரே. உண்மை இல்லையா? நமக்கு எவ்வளோ பெரிய புண்ணியம் கிடைக்கிறது இல்லை? நீங்கள் கேட்பதால் புண்ணியம் அடைகிறீர்கள், நான் சொல்வதால் புண்ணியம் அடைகிறேன். பாபா அதுபடி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திக்கிட்டே இருப்பார் நமக்கெல்லாம், இல்லைங்களா? பிரமாதமான நான்கு அற்புதங்கள், எவ்வளோ பிரமாதம் இல்லை? தம்பி ஹரிகரனோட அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து, காதிலிருந்து ரத்தம் வருது, அப்படி சூப்பராக சரி பண்ணி கொடுத்துட்டார். அடுத்த பிரான்ஸ் சகோதரி பிரியா அவர்களுக்கு மோதிரம் தொலைந்தது, அதே மோதிரத்தை கண்டுபிடித்து கொடுக்கிறார். அடுத்து தர்ஷினி நம்பிக்கையாக சொல்கிறார்கள், நான் சொல்கிறத நீங்களாம் செய்கிறீங்களா? நினச்சது நடக்கும், நடத்தி காட்டினார் பாபா. அடுத்து சகோதரிக்கு, பெங்களூர் சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம். சச்சரித காலத்தில் மட்டுமல்ல, இப்போதும் அதே அற்புதம் நிகழ்த்துவேன், பிரமாதமாக நிகழ்த்தி காட்டுகிறார். இதெல்லாம் பாபாவில் மட்டும்தான் முடியும். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. பிரமாதப்படுத்துவார் பாபா, அற்புத மழையில் நம்மை நனைய வைப்பார். எனக்கு ஒரு அற்புதம் பண்ணார். இப்போ வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன். கரெக்டாக சாத்தூர் ஆலயத்திலேருந்து எனக்கு ஃபோன், அண்ணா ஆலயத்துக்கு வர முடியுமா? நான் தங்குறதே சாத்தூரில் தான். உடனே ஒத்துக்கிட்டேன். இருபத்தைந்தாம் தேதி மாலை யாரெல்லாம் பக்கத்தில் இருக்கீங்களோ சாத்தூர் ஆலயத்துக்கு வாங்க, நம்ம எல்லோரும் சந்திப்போம். ஒரு அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். அற்புதமாக ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோம், சரிங்களா? அங்கே மீட் பண்ணுவோம் நம்ம எல்லாம். அடுத்த எபிசோட் பாருங்கள், பிரமாதமான நான்கு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தியிருக்கார் பாபா.
கருவில் இருக்கும் குழந்தைக்கு பிரச்சனை வந்தப்போ சரி பண்ணாருன்னு சொல்லிட்டு போன எபிசோடில் சொன்னேன். மீண்டும் அதே போல் அற்புதம். ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, அண்ணா நீங்கள் இப்போ சொல்லும்போது தான் எனக்கு ஏன் சொல்லேன்னு மனசு வருத்தமாக இருந்து இப்போ சொல்லிட்டேன்னா நீங்கள் சொல்லுங்கள். என் குழந்தைக்கும் கருவில் பிரச்சனை இருந்தது. நான் பாபாவிடம் வேண்டினேன். பாபா அற்புத மழையை பொழிந்தார்னாங்க. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷம் அந்த ஸ்லோகம். நான் இப்போ சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.